அப்படின்றா. அப்போ அவள் வந்து இல்லை எங்களுக்கு கைங்கரியம் பண்ண அது வந்து உனக்கு வீணா போகக்கூடாது, எம்பெருமான் ராமபிரான் அவதாரம் பண்ணியிருக்கார், இங்க வருவார் அனுகிரகம் பண்றதுக்கு, நீ இருந்து சேவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றான். அப்போ அவ கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ராமபிரான் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் சீதா பிராட்டிய தேடிட்டு வரா. வந்தப்போ இவள் எல்லா பக்கமும் திறந்து வச்சுட்டு காத்துட்டு இருக்கா, பழங்கள் கொடுத்தா அதெல்லாம் போட்டோம். அப்போ என்ன வேணும்னு கேக்குற. அப்போ அவள் சொல்ற வார்த்தை என்னன்னா, யான்யகம் பரியசாரிஷம், யாருக்கு நான் இத்தனை நாள் தொண்டு புரிஞ்சுட்டு இருந்தேனோ அவ எங்க இருக்காளோ பாதமூலம் கமிஷ்யாமி, அவ எங்க இருக்காளோ அங்க நான் போகணும் அப்படின்றா. எம்பெருமான் ராமன் சரின்னு கொடுத்து சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியத்துல வரும் பொழுது அவந்திய மகிம முனி ஜன பஜன முஷித ஹிருதய கலுஷ சபரி மோட்ச சாட்சி பூதா அப்படின்னு ஒரு வாக்கியம். அவளுடைய மகிமைக்கு எல்லையே இல்லை மதங்க மாமுனிவர்கள். அப்போ இவள் வந்து என்ன கேக்குறா, அவ எங்க இருக்காளோ அங்க போறேன்னு. அதுக்கு எம்பெருமான் வந்து சாட்சி பூத்தராக இருக்கார் அப்படின்னு. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் எடுத்து ஆழ்வான் பஞ்சஸ்தவத்துல அதிமானுஷ ஸ்தவத்துல வரும் பொழுது நீ மனுஷன், நான் வந்து எனக்கு வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அதிமானுஷமான காரியத்தை பண்ணையே சபரிக்கு எப்படி மோட்சம் கொடுத்தார்? ஆச்சாரியன் அனுகிரகத்தினால அவளுக்கு கிடைச்சது. சபரி மோட்ச சாட்சி பூதா அப்படி. அதுக்கு சாட்சி மாத்திரமாக இப்பயும் நம்ம சம்பிரதாயத்துல ஆச்சாரியனிடத்துல ஆச்சாரியன் மூலமாக சரணாகதி பண்ணிக்கிறோம். இந்த ஒரு பந்தா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இன்று வரையில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த சுவாமி எம்பெருமானார் இட்ட கட்டளை, ஏன்னால் அதுக்கு முன்னமேல இருந்தே இந்த பக்தி யோகம் அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப சாகசமான காரியம், நீ ஒண்ணும் இல்லை புகழொன்று இல்லாவடியே உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்ற கிரமத்துல நீ பண்ண எம்பெருமானுக்கு அவ்வளவு சந்தோஷமா. இல்ல அஞ்சலி பரமாமுத்ரான்னு சொல்றாள். அந்த அஞ்சலின்னா கையை ரெண்டு கையும் சேர்ந்து பண்றோம், ஒரு கையால பண்றது அஞ்சலி இல்லை அப்படின்னு அது பண்றோம். ரெண்டு கையும் கூப்பிண்டா உள்ள ஏதோ இருக்குன்னு கூட நினைச்சுக்கலாம், ஒண்ணும் கிடையாது. ஆழ்வார் பாசுரத்தில் வரும்போது இவாளுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஆழ்வார் அனுகிரகம் பெற்றவா. எம்பெருமானுக்கு எத்தனையோ அணிகலன் இருக்கு, அதுல சிறப்பான அணிகலன் எதுன்னா என் கை கூப்பு செய்கையே அப்படின்னு நம்மாழ்வார் சாய்க்கிறார் ஒரு பாசுரத்தை.
உனக்கு எத்தனை இருந்தாலும் இது கிடையாது. எத்தனை ஆபரணங்கள் போடலாம், சங்கம் இருக்கலாம், சக்கரம் இருக்கலாம், அது ரேகா மாத்திரத்துல எத்தனையோ இருக்கலாம், அதெல்லாம் போட்டா அதை விட உயர்ந்ததான அணிகலன் எதுன்னால் என் கை கூப்பு செய்கையே. நான் கை கூப்புறேன் பாரு, இதை நான் கூப்பணும் அப்படின்னால் அந்த எம்பெருமான் அனுகிரகம் இல்லைன்னா வராது. அந்த மாதிரி அந்த எம்பெருமானுக்கு பகு சந்தோஷமா, தன்னால இவன் ஒண்ணும் முடியலை அப்படின்னு வந்தான்னா அவனை தான் முதல்ல காப்பாற்றணும், அவனுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எம்பெருமானுக்கு அவ்வளவு உற்சாகம் அப்படின்னு. அந்த மாதிரி ஆன கிரமத்துல இததான் அவலம்பிக்கணும், கை கொள்ளணும். ஆழ்வார் இதான் சாட்சிருக்கார், சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுண்டம் கொடுக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி கிரமத்துல இருக்கிறதுனால இந்த வழியே எல்லாரும் பின்பற்றணும்னு அன்னைக்கு ஏற்படுத்தி நாதமுனிகள் என்ன, ஆள வந்தார் என்ன, அதே கிரமத்துல அதெல்லாம் பட்டோலப்படுத்தின சுவாமி பகவத் ராமானுஜர். ஏன்னா அந்த காலத்துல அவாவா செவி வழியாவே இருந்தது. அது இல்லாமல் இப்ப நவீன காலத்துல வேணும்ன்றதுனால 1000 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி, ஏன்னா அவர் சொன்னார்னா அதை கேட்டு நடக்கிறோம் இன்னி வரைக்கும். அது பெரிய விஷயம். ஏன்னால் ஒரு கதையில சொல்லுவா, ஒரு பையன் வந்து அப்பப்போ இந்த சர்க்கரை சாப்பிட்டுட்டே இருப்பான். அவனை சர்க்கரை சாப்பிடாதேன்னு சொல்லணும். அங்க ஊருக்கு ஒரு பெரிய மகான் வந்தார், அவர்கிட்ட போய் சொல்லுங்கன்னா அவர் என்ன சொல்றார், இன்னைக்கு வாங்குறார், நாளைக்கு வாங்குறார், ஒரு வாரம் வர சொல்லிட்டு அப்புறம் சொல்றார். என்னன்னா அவர் சாப்பிட்டு இருக்கார். அதனால நம்ம பண்ணிட்டு இருக்கிறத ஒன்ன போய் இவனை பண்ணாதேன்னு சொன்னா அவனுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது, எழுதி வைக்கவே தெரியும். அப்போ எப்படி அவன் கேட்பான்? அதனால நம்ம அதை முதல்ல நிறுத்தணும்னு நிறுத்தி அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து சொல்ற அந்த மாதிரியான சம்பிரதாயம். ஏன்னா இவ்வளவு பெரிய சம்பிரதாயம் பகவத் ராமானுஜர் அவர் வந்து தேவபெருமாளிடத்துல என்னை எதுக்காக காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்னு கேட்டா பதில் சொல்றதுக்கு சித்தமா இருக்கார், காத்துட்டு இருக்கார் பெருமாள். ஆனா அவர் கேட்கல. தேவபெருமாளோட நித்தியம் அளவடா வரவர் திருக்கச்சி நம்பிகள். அவர்கிட்ட என்னை காப்பாத்தின்னு வந்தது எதுக்குன்னு நீ கேட்டு சொல்லுன்ற. அதான் அவ பெரியவாள் அதுக்கு முன்ன முன்ன இருந்தவா என்ன வழி? அப்ப இவர் கேட்டா சொல்ல மாட்டாரா? இவ்வளவு ஒரு சம்பிரதாயத்தை ஸ்தாபனம் பண்ணக்கூடியவர் ஆள வந்தார். இவரை பார்த்துட்டு எஸ்ய பிரசாத கலையான அந்த ஸ்தோத்திரத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு இவரை நம்ம சம்பிரதாயத்துல கொண்டு வந்து சேர்க்கணும்னு வந்து அனுகிரகம் பண்ணிட்டு போயிருக்க, தூரம் இருந்துங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் இவர் பேசினார். அவர் வந்து இவர் பேசிட்டுமே நம்ம போய் எத்தனையோ பெருமாள் கிட்ட கேட்கிறோம், இது வேணும் அது வேணும்னு. என்ன இவர் என்ன கேட்க போறார்? சம்பிரதாயம் தழை துவங்கணும்னு கேட்க போறார். அதை அவர் பதில வந்து யார் மூலமா வேணா சொல்லிட்டு போட்டோமே, ஆனா கேட்கல.
ஏன்னா அவருக்கு எம்பெருமானுக்கு அபிமானமா அவர் திருக்கச்சி நம்பிகள் கிட்டக்க பேசுற, நமக்கு விஷயம் வந்தா போறோம், நம்ம கிட்டதான் பேசணும் நம்ம சொல்லணும்னு இல்லை. அந்த நெறிமுறையோட இருந்ததுனால தான் அவர் சொல்ற பழக்கத்தை இன்னைக்கும் வந்து நம்ம கடைபிடிச்சுட்டு வரோம். இதெல்லாம் வந்து சுவாமி தேசிகன் ரகசிய திரைசாரத்துல வரும்பொழுது எதிரி கையாலே விடு தீட்டினார் போலே அப்படின்னு ஒரு வாக்கியம். அப்போ என்னன்னா அந்த காஞ்சி சங்கராச்சாரியார் இருந்தார், 100 வயசு இருந்தவர், பெரிய மகான். அவர் வந்து என் தோப்பனார் கிட்டக்க ஒரு தடவை சொன்னார்னு சொல்லுவார் அப்பா. என்னன்னா உங்க வைஷ்ணவாலாம் அந்த ராமானுஜர் ஏற்படுத்தி வச்ச அந்த இதை தொடர்ந்து பண்ணிட்டு வர அந்த பரிபாஷையா நம்ம சிலதெல்லாம் சொல்றோம் வார்த்தைகள், இதையும் அவர் ஏற்படுத்தி வச்சது அது இன்னி வரைக்கும் கடைபிடிச்சுட்டு வர்றது உங்க சம்பிரதாயம். இப்ப இந்த மாதிரி வருது தழை தோங்கி இருக்கு இந்த கலிகாலத்திலையும் அப்படின்னா அந்த பகவத் ராமானுஜருடைய அனுகிரகம். அவர் வந்து உபதேசம் மாத்திரம் பண்ணல, நம்ம பெரிவாள் தாங்கள் நடத்தி காண்பிச்சா ஒத்தொத்தர். நாதமுனிகள் என்ன ஒரு ஒரு ஊருக்கும் போய் கண்டுபிடிச்சு ஒரு தமிழ் பாசுரங்களை எவ்வளவு கண்டுபிடிச்சாங்கிறது நம்ம நிறைய இப்போ 1200வது கண்ணன் நடந்தது. அந்த சமயத்துல நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஆள வந்தார் என்ன ஒரு ஒரு இடத்துலையும் போய் அதை ஒழுங்குபடுத்தி ஒன்னொன்னையும் அதை தேடி கண்டுபிடிச்சு 12,000 தடவை ஜலத்துல இருந்துட்டு கண்ணினும் சிறுத்தாம்ப சொன்னால் ஆழ்வார் பிரத்யட்சமாகி உமக்கு 4000 சொல்லுவார் அப்படின்னு சொன்னால் அது வரைக்கும் யாரும் பண்ணலையே, இந்த மகான் ஒருத்தரை தானே பண்ணார்னா எவ்வளவு தைரியம். அவர் வந்து அவருக்கும் அதே 24 மணி நேரம் தான், அதுக்கு மேல கிடையாது. ஏன்னா அவர் பெரியவர், அதனால அவருக்கு 36 மணி நேரம் ஒரு நாளைக்குன்னு பகவான் கொடுக்கல. அதுல இவ்வளவு பண்ணிருக்கார், சாதிச்சிருக்கார் அப்படின்னா அந்த ஆச்சாரியருக்கு இருக்க உண்டான ஒரு ஏற்றம் அத வேணும் நமக்கு அப்படின்னு தானே எம்பெருமானே வந்து கிருஷ்ணாவதாரத்துல அந்த கீதாச்சாரியனாக நெறியெல்லாம் எடுத்து உரைத்த நிறைஞான தொழுமூர்த்தி. எங்கேயோ யுத்த காலத்துல வந்து நீ எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது, தர்மம் எது அதர்மம் எது, ஆத்மா என்ன சரீரம் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க. அதனால அந்த ஆச்சாரியத்துவம், அந்த ஆச்சாரியனுக்கு உண்டான ஒரு மகிமை அந்த மாதிரி. ஏன்னால் இந்த கேத்தாண்டப்பட்டி சம்பிரதாயத்துல வரும்பொழுது எல்லாம் அந்த சம்பிரதாயத்துல சேர்ந்திருக்கா, அவ பின்பற்றி வந்துருக்கா. அப்போ அந்த சுவாமியினுடைய சிஷ்யர் பிரசித்தமாக தேன்கனி கோட்டை சுவாமி அவர் என்ன சொல்றாரா, அது சூத்திரக்காரால் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டா. ஆச்சமனம் பண்ணணும்னால் அச்சுதாய நமஹா அனந்தாய நமஹா கோவிந்தாய நமஹா சொல்லிதான் பண்ணணும். இது கணக்கு அந்த மாதிரி எழுதலைன்னா ரங்க ஆச்சாரியன் அவரும் ரங்கராமானுஜ மகாதேசிகன், ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹா ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹா ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹா சொல்லியே நான் பண்ணுவேன் ஆச்சமனத்தை. ஆனால் இப்படி எழுதி வச்சிருக்கிறதுனால அதை பண்ணணும். ஸ்ருதி ஸ்மிருதி மமை வாக்ஞா அப்படின்னு எம்பெருமானே சொல்றார். அதை என்னுடைய கட்டளை, நானே நேரம் வந்து ஒருத்தரையும் சொல்ல முடியுமா? அதனால வந்து ஸ்ருதிகள் ஸ்மிருதிகள் இதுல சொல்லியிருக்கிறது. அதனால அதை சொல்ற அவ்வளவு பிரபாவம், அப்படிப்பட்ட உயர்ந்த வம்சம். ஒரு எப்ப சொல்றேன்னா நான் நிறுத்துறேன். இந்த வாசிஷ்ட மைத்ராவருண கௌண்டின்யன், அந்த வசிஷ்டருக்கு உண்டான பிரபாவம். இப்ப தசரதர் 60,000 வருஷம் வாழ்ந்தார், திலீபன் 6,000 வருஷம், ராமபிரான் 11,000 வருஷம், இந்த மாதிரி எல்லாமே 10,000க்கு மேல அந்த மாதிரி கணக்கு தான். இவருக்கு எவ்வளவு ஆயுசுன்னா கணக்குல இல்லை. இக்ஷ்வாக்கு ஆரம்பிச்சு ராமபிரான் அவதரிக்க போறார், பட்டாபிஷேகம் பண்ணணும்னு காத்துட்டு இருக்கார். 21வது தலைமுறை ராமர். அப்ப எவ்வளவு நாள் இவர் வந்து காத்துட்டு இருக்கார். அந்த வசிஷ்டரை பத்தி வேதம் சொல்லும் பொழுது என்ன சொல்றதுன்னா, ரிஷிகளுக்குள்ள உயர்ந்தவர் யார் அப்படின்னு வர்றச்ச யாருன்னா ரிஷினாம் அருந்ததி அப்படின்னு இருக்கார். வசிஷ்டர் பேரே வரல. ரிஷினாம் அருந்ததின்னா வசிஷ்டருடைய பத்னி அருந்ததி, அவ வேற இதுல இருந்து வந்தவள் அப்படின்னு அதெல்லாம் போட்டோம். அவளை சொல்றது அவளுக்கு பர்த்தா, அதுல இருந்து புரிஞ்சுக்க அவர் உயர்ந்தவர் ரிஷிகளுக்குள்ள அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு அந்த பாதிவிரத்தியம்னால் அதுக்கு வந்து அதுக்கு எடுத்துக்காட்டா விளங்கினவள். அதனால அவள் பேரையே, அதனாலதான் கல்யாண காலத்திலையும் அந்த அருந்ததி நட்சத்திரத்தை அது அந்த அபிஜித் வேலைன்றால அந்த சமயத்துல தெரியும்னு சொல்றா. அதனால அப்பதான் பாக்குறது. சாதாரண நாள்லயே நம்ம வந்து சந்திர உதயத்தை பார்க்கறோம், மூன்றாம் வரை பார்க்கணும்னாலே இப்பெல்லாம் காலத்தை ஒட்டி பார்க்க முடியறது இல்லை. ஏன்னா எத்தனையோ கட்டடங்கள், அதனால வந்து நம்ம எங்க போய் பார்க்கறது? அந்த மாதிரி இருக்கு. அந்த திக்கு அந்த இடத்துல பாக்குறதுன்றத வச்சுட்டு இருக்கான அந்த மாதிரி பதிவிரத்தையா இருக்கணும் அந்த வம்சம். இவருடைய பிரபாவம் இன்னும் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, தேவதைகள் வந்து இவ வம்சத்துல பிறக்கணும்னு ஆசைப்பட்டார். அதான் மித்ரா வருணன், மித்ரன் சூரியன், வருணன் வருண பகவான், ரெண்டும் எதிரெதிர். அதனால வந்து அவ ரெண்டு பேரும் வந்து இவருக்கு பிள்ளையா பிறக்கணும்னு ரெட்ட பிள்ளை. அப்படின்னா ரிஷிகளுடைய பிரபாவம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ரிஷிகள் பிரபாவம் வேதத்துல பார்த்தோம்னா நிறைய வண்டி வண்டியா எழுதிருக்காங்க. அதனால தேவதைகளுக்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ற அளவுக்கு இவா வம்சத்துல தாங்கள் பிறக்கணும். ஏன்னா சவணர் சொல்றமே சவன பிராசம், அந்த ரிஷியை பத்தி சொல்லும் பொழுது அஸ்வினி தேவதைகள் தான் அவருக்கு அந்த வைத்தியம் பண்ணா, தேவலோகத்து வைத்தியார். என்ன வேணும்னா, எங்களுக்கு இது வரைக்கும் பாகம் இல்லை, இந்த ஹோமம்லாம் பண்றா, யாகம் பண்றா, அதுல இந்திரனுக்கு தான் நிறைய, இன்னும் எத்தனையோ தேவதைகளுக்கு இருக்கு, எங்களுக்கு இல்லைன்னா. உடனே அவரை கணக்கு பார்த்தாரா எடுத்து அந்த டேட்டா பார்த்தா இந்திரனுக்கு வந்து 51 52 பங்கா, நம்ம பண்றதுல அவனுக்கு தான் நிறைய, போகத்தை அனுபவிக்கிறவன் நிறைய, யார்கிட்ட நிறைய இருக்கோ அவன்கிட்ட அதை வாங்கி தானே இன்னொருத்தருக்கு கொடுக்குறான், இன்னிலேருந்து உனக்கு 2% கட்டுன்ட்ட. அந்த அளவுக்கு பிரபாவத்தோடு இருந்த ரிஷிகள் அந்த வம்சம், அந்த வம்ச வழி தோன்றல் நம்ம எல்லாரும். அந்த மாதிரி அவன் என்ன கேட்கறான், ஆமா உனக்கு தான் நிறைய, இன்னிலேருந்து அவ்வளவுதான் நான் சொல்லியாச்சு, இதெல்லாம் தேவலோக பிருகஸ்பதி இருக்கட்டும் அதெல்லாம் போட்டான், நான் சொல்லியாச்சு அவ்வளவுதான், உங்களுக்கு இன்னிலேருந்து ரெட்டை அஸ்வினி தேவதைகள் ரெட்டர், அதனால ஒன்னா கொடுத்தா எதுக்குன்னு 2% எடுத்து உங்களுக்கு அப்படின்னு விட்டார். அந்த மாதிரி பிரபாவம் ரிஷிகளுக்கு. இந்த வம்சத்துல அந்த மித்ரன் சூரியனும் வருணனும் தேவதைகள் அவ உங்களுக்கு பிள்ளையா வரணும்னு வந்தவா. அந்த மாதிரி அந்த வம்சத்துல இவர் ஜனிச்சவர். குமாரவாடி சுவாமின்னு அவருக்கு மருமானவர். அவர் ரொம்ப சாத்விகர். அதுல வந்து பகவான் இங்க ஸ்ரீனிவாசனுக்கு நிறைய கைங்கரியம் ட்ரஸ்டியெல்லாம் கூட இருந்திருக்கார்.
முதல்ல
அதனால அவளுக்கு வந்து என்னன்னா எம் பஷ்யேத்து மதுசூதனஹான்னு வாக்கியம் எடுக்கிறார் சுவாமி தேசிகர். அதாவது தாயார் வயிற்றுல இருந்து இந்த குழந்தை பிறக்கும் பொழுது சாத்விகனா இருக்கணும்னா மதுவை சம்ஹாரம் பண்ண அந்த எம்பெருமான் பார்த்தானால் அவனுடைய கட்டாட்சம் இவன் சாத்விகனா இருக்கிறான்னு தெரியும். அந்த மாதிரி பரம சாத்விகர். இவ பேசுறதே காதுல விழாது. அவரும் குமாரவாடி சுவாமியும் சரி, இவர் அவருடைய தமக்க பொருள, அதனால அவருக்கு ஒரே பொண்ணு அவள் தான். அதனால இவாளை ரொம்ப பரிச்சயம். இந்த ஆத்துலயே நாங்க குத்தனம் இருந்திருக்கோம் ரொம்ப முன்னாடி 75ல.
எல்லாரும் வாங்க நம்மலாம்
ஆமா ஆமா ஆமா. அதனால ஆமா இங்க இருந்து இதுக்கு போனோம், ராதாகிருஷ்ணன் சாலையில ஒரு 5 வருஷம் இருந்தோம்.
இங்கேருந்து தான் வித்யாபவனுக்கு வந்து வித்யாபவன்
அப்புறம் அங்க இருந்து 80.
வித்யா அதனால பெரிய வைத்தியக்காரன்னா இங்க எல்லாரும் யாரும் எங்க வாத்தியாரும் சுவாமி
ஆமா அவ தாயாரே இருந்தா, குமாரவாடி சுவாமியினுடைய தாயார் அப்போ இங்கதான் இருந்தா.
வந்தாச்சாருடைய
அதனால வந்து இங்க நாங்க கொஞ்ச நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சுவாமி அப்பாவோட குமாரவாடி சுவாமி காலக்ஷேபத்துக்கெல்லாம் வந்து தேசிக பவனத்துல வந்த உடனே அங்க வந்து எல்லாம். அதனால் அப்படிப்பட்ட ஒரு மகத் சந்ததி. அதனால அந்த சுவாமி நம்ம இடத்துல இல்லை அப்படின்னாலும் அந்த எம்பெருமானுக்கு அடுத்த க்ஷணம் இவ என்ன பண்றா பண்ணல அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இவ நல்லா பண்ணியிருக்கா, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஆசிரமம் பண்ணிருக்கோம். ரொம்ப நல்லா
ஆமா.
இந்த மாதிரி பண்ணுறது பெரிய விசேஷம். அந்த காலங்களில் பார்க்க கொஞ்சம் தூரமாக இருக்கும். இந்த காரியம் வரும்போது ரொம்ப செலவாயிடுது. ஆஸ்பத்திரி சுவாமி ரொம்ப குறைச்சிக்குவாங்க. எவ்வளோ வசதி இருந்தாலும் வரும்போது ஒரு ஈடுபாடு யாரும் பண்ணுறதில்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் சொல்லாதே அவள் வந்து ரொம்ப ஆச்சரியமா சுவாமி எல்லாம் என்ன பண்ணணுமோ எல்லாம் உனக்கு செலவு
இல்ல அது அது தெரியும் நல்லா.
இவர் ட்ரஸ்டியா இருந்தாலும்
இல்லாத பண்ணுறான்.
ஆமா.
சுவாமி, இவர் கூட ட்ரஸ்டியா இருந்தார்.
இவரும் ட்ரஸ்டியா இருந்தார்
இவரும்
அவர் வரதாச்சாரம் இருந்தார், வரதாச்சார 10 வருஷம்.
ரொம்ப வருஷம்.
இப்போவே லாஸ்டா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இவரை ட்ரஸ்டிக்கு கேட்டோம். இவரை 100 ரூபா போடுறதுக்கு கேட்டோம். இந்த சுவாமி என்னால் உடம்பு முடியலப்பா, எனக்கு வேண்டாம், என்னால் முடியல, ரொம்ப அசத்தலாக இருக்கேன்,
இல்லவா இவா
அவர் 10 வருஷம் இருந்தார்.
வயசாகிடுச்சு ரொம்ப அப்படின்னு.
வரதாச்சார சுவாமி 10 வருஷம் இருந்தார்.
இருந்தா ஸ்வயம் பிரயோஜனமாக.
ஓகே கேட்டோம் நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான் ப்ரப்போஸ் பண்ணோம் முதல்ல.
ஏன்னா ஒரு ராமாயணத்துல எப்படி பட்டவா வந்து இந்த பொது காரியத்துக்கு வரணும் அப்படின்னா நன்ன வசதி இருக்கிறவா, தன்னலம் பாராம இருக்கிறவா வரணும் அப்படின்னு. அந்த மாதிரி இவாள்லாம் வந்து அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம். இங்க வந்து இங்க பக்கத்துல இருக்கிறவா அத்தனை பேரும் இங்க எம்பெருமானுக்கு எந்த பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்காமல் தேசிகன் சன்னதியில இங்க வந்து கைங்கரியம் அது வந்து அவருக்கு ஆச்சரியமா நடந்தது கைங்கரியம் அப்படின்னு சொல்றா.
ஏற்கனவே ஒரு தடவை இருந்துட்டனால 2 தடவை கேட்டோம்.
அதனால வந்து ஒன்றும் குறவே இருக்காது. அவ பிள்ளைகள், அவ பேரன் பேத்தி எல்லாரும் வந்து சௌக்கியமா இருக்கணும்னு எம்பெருமான் ஸ்ரீனிவாசன் திருவிழாத்துல பிரார்த்திச்சுட்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண.
சுவாமி வந்து காத்தால பெருமாளை போய் சேவிச்சுட்டு தீர்த்த சடாரி வாங்கிட்டு ஆத்து வரவழைச்சே அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
ஆமா ஆமா, அன்னைக்கும் போயிட்டு தான் சேவிச்சுட்டு வந்தேன்.
பக்கத்துல அங்கே போயிட்டு சேவிச்சு தான் வந்தார். விழுந்துட்டார். ஆத்துக்கு வந்திருக்கேன்.
ஆமா,
வந்து எந்த ஒரு இது இல்லை, எல்லாம் சாதாரணமாக தான் இருந்திருக்காரு.
அது ஒரு பெரிய
சாயங்காலம் 4 மணிக்கு திடீர்னு கேட்டால் நியூஸ் வருது, சுவாமி பரமேஸ்வரன். ஆச்சரியமான பெருமாள் வந்து இவருக்கு நல்ல ஒரு இந்த கைங்கரியம் பிராப்தி.
படுத்துருக்காரு, படுத்துருக்காரு. சரி, எப்போ போல படுத்துருக்காரு.
அன்னைக்கும் போய் சாயங்காலம் பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த பாதுகா சஹஸ்ர பாராயணத்தின் போதும் அங்க வந்தார்.
அதான்
இப்பதான் ஒரு 2 வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன் சதாபிஷேகம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், இப்போதான்
அதான்
வந்து படுத்துருக்காரு. சரி, எப்போ போல படுத்துருக்காரு. மாமன் சொன்னாங்க வந்து படுத்துட்டே
பெருமாள் கைங்கரியம் நல்ல.
அதனால அப்போ ஆச்சார இடத்துல பக்தி எதானா ஒண்ணுன்னா போன் பண்ணி கேட்பேன். அது அப்பாவுண்ட கேட்டதோடு இல்லாமல் அடியனிடத்துலயும் கேட்பேன், நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு.